பாலு மகேந்திராவின் இயக்கத்திலும் கேமராவிலும் நடித்தால் சாதாரண அழகி கூட பேரழகியாக தெரிவார். அப்படிப்பட்ட சூழலில் இயற்கையாகவே பேரழகியாக இருக்கும் சில்க் பாலு மகேந்திரா இயக்கத்தில் மூன்றாம் பிறை படத்தில் பூர்ணம் விஸ்வநாத்துக்கு ஜோடியாக நடித்தார். அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் சில்க் எந்த அளவுக்கு டெம்ப்ளேட்டுகளும் அடங்காதவர் என்று. சில்க் சுமிதாவுடன் நடிக்க வேண்டும் என்று தமிழ், மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட மொழி நடிகர்கள் தவம் இருந்தார்கள். அது மட்டுமின்றி அவர் பாதி சாப்பிட்டு விட்டு வைத்த ஆப்பிளை கைப்பற்ற பெரிய போர்க்களமே நடந்ததாகவும் மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி கூட யார் அந்த சில்க் சுமிதா என்று கேட்டதாகவும் தகவல்கள் உண்டு. இந்த சூழல்ல ஒரு ஷூட்டிங்கின் போது சில்கிற்கு நடந்த மோசமான சம்பவம் குறித்து தெரிய வந்திருக்கிறது. அதாவது இயக்குனர் வி சேகர் இயக்கத்துல ஒரு படத்தில் நடிக்க சில்க் சுமிதா கமிட் ஆகியிருக்கிறார். பட யூனிட் ஒரு கிராமத்துக்கு சென்றதாம். சில்க் ஒரு வீட்டில் தங்க வைத்தார்களாம். அடுத்த நாள் அந்த ஊரில் இருக்கும் பண்ணையார்கள் எல்லாம் சேகரை பார்க்க வந்தார்களாம். வந்தவர்கள் எவ்வளவு ஆகும் என்று கேட்டார்களாம். சேகரோ சரி படம் தயாரிக்கத்தானே கேட்கிறார்கள் என்று நினைத்து மேற்படி விஷயங்களை பேச ஆரம்பித்தாராம். ஆனால் அவர்களோ அதெல்லாம் இல்லை சார், சில்க் சுமிதாவுக்கு ஒரு நாளைக்கு என்ன விலை என்று கேட்டார்களாம். அதிர்ச்சி அடைந்த சேகர் சில்க் அப்படிப்பட்ட ஆள் இல்லை என்று சொல்லி அனுப்பி வைத்தாராம். இதனை வி சேகர் தனியார் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் பகிர்ந்து கொண்டார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.